எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் கோவை பிரியா சமையல். இந்த வீடியோவில் நம்ம வீட்லேயே எப்படி ஈஸியாக மிளகாத்தூள் அரைக்கலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு ஒரு கிலோ நீட்டு மிளகாங்க. நான் நீளமான மிளகாய் வாங்கியிருக்கேங்க. நீங்கள் குண்டு மிளகாக வாங்கி அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம மிளகாய் காய வச்சுக்கலாங்க. வெயிலில் ஒரு கோணி பையோ துணியோ போட்டுக்குங்க. மிளகாய் கவரை கட் பண்ணிட்டு நம்ம மிளகாய் போட்டுக்கலாங்க. குண்டு மிளகாய் அரைச்சிங்கன்னா நல்லா காரம் இருக்குங்க. இந்த நீட்டு மிளகாய் கொஞ்சம் காரம் கம்மியாக தாங்க இருக்கும். குண்டு மிளகாய் வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகங்க. இந்த மிளகாய் கொஞ்சம் ரேட்டு கம்மிங்க. இருந்தாலும் நான் எப்போவுமே இந்த மிளகாய் தாங்க அரைப்பேன். நல்லா பரப்பி காய வச்சுக்கோங்க. ஒரு கிலோ மிளகாக்கு ஒரு கிலோ தனியாங்க. தனியாவும் கட் பண்ணி நம்ம ஒரு தட்டில் போட்டுக்கலாங்க. தனியா மிளகாய் இதை வந்து நீங்கள் காலையிலேயே ஒரு பத்து மணிக்கு நான் காய வச்சேங்க. நல்லா சூடாக வெயில் காஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு சாயந்தரம் எடுத்துடலாங்க. நல்லா காஞ்சிட்டா நம்ம எடுத்து அரைச்சிக்கலாங்க. அப்படி காயலைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு அடுத்த நாளும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் அரைங்க. எங்கே மாடி மேலே நல்லா வெயில் அடிக்குதோ அந்த இடத்துல வச்சு நல்லா காய வைங்க. இந்த மழை காலத்தில் நமக்கு காயாதுங்க. அந்த டைமில் நீங்கள் ஒரு கடாயில் கேஸ் மீடியமாக வச்சுட்டு நீங்கள் மிளகாவை லைட்டாக வறுத்துக்குங்க. அப்புறமா தனியாவும் வறுத்துக்குங்க. தீயை விடாமல் லைட்டாக வறுத்துட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. மிளகா தனியெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம தனியாவை க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு முறை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம தனியாக கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி குப்பைல்லாம் இருக்குங்க. அதை புடச்சிக்கலாங்க நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சிங்கெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. நல்லா புடச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா புடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எந்த பக்கெட்டில் அரைக்க போகிறோமோ அந்த பக்கெட்டில் போட்டுக்கலாங்க. தனியாவை க்ளீன் பண்ணி நம்ம புடச்சி க்ளீன் பண்ணி பக்கெட்டில் போட்டாச்சுங்க. அடுத்து நம்ம மிளகா க்ளீன் பண்ணலாங்க.
மிளகா பாருங்கள், நல்லா வெயிலில் காஞ்சிச்சுன்னா இப்படி உடச்சா உடையணுங்க. அப்போ தான் காஞ்சிச்சின்னு அர்த்தங்க. உடையலைன்னா காயலன்னு அர்த்தங்க. நம்ம கொண்டு போனாங்க மிஷினில் காயில நல்லா காய வச்சு கொண்டு வாங்க சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி உடச்சி பாருங்கள். நல்லா காஞ்சிருந்தால் நீங்கள் கொண்டு போய் அரைச்சிக்கலாங்க. ஈரத்தோடு அரைச்சிங்கனாலும் நல்லா இருக்காதுங்க. நல்லா காய வச்சு அரைக்கணுங்க. தனியா மிளகா ரெண்டுமே ஒன்றா சேர்த்து நம்ம மிஷினுக்கு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. மிளகாத்தூள் அரைச்சின்னு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். மிஷின்லேயே காய வச்சு கொடுப்பாங்க மிளகாத்தூள். அப்படி காய வைக்கலைன்னா நம்ம உடனே வீட்டுக்கு வந்து காய வைக்கணுங்க. இல்லாட்டி மிளகாத்தூள் கருப்பாயிடுங்க. எனக்கு அங்கேயே காய வச்சு கொடுத்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சூடாக இருக்குதுங்க. ஒரு பேப்பர் போட்டு நம்ம கொட்டி காய வச்சுக்கலாங்க. நல்லா கொட்டி பரப்பி விட்ருங்க. கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் காயிட்டங்க. அங்கேயே இருந்து நீங்கள் காய வைங்க, வெளியே எங்கேயும் போயிடாதீங்க. இல்லை எந்த குழந்தைங்கன்னு நீங்கள் வந்தால் கண்ணில் பட்டுருங்க. அதனால் அங்கேயே இருந்து நீங்கள் கொஞ்ச நேரம் காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு டப்பா எடுத்து போட்டு வச்சுக்கலாங்க. தினம் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம சின்ன டப்பாவில் போட்டு தனியாக வச்சுக்கலாங்க. அப்புறம் மிச்சத்தெல்லாம் எடுத்து ஒரு பெரிய டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே வருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தாங்க மிளகாத்தூள் அரைப்பேன். எல்லா குழம்புக்கும் இந்த மிளகாத்தூள் தான் நான் சேர்ப்பேன். மிச்சம் இருக்கிற மிளகாத்தூள்லாம் ஒரு பெரிய பக்கெட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பக்கெட்டுக்குள்ளேயே நீங்கள் ஒரு கரண்டி போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிளகாத்தூள் தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டு நீங்கள் மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா நான் அரைச்சின்னு வந்த தூளுங்க இது. எனக்கு ஆறு மாதம் வருங்க இந்த தூள். மிளகாத்தூள் ரெடி.